இன்னைக்கு நம்ம சேனல்ல 2009 ரிலீஸ் ஆன ஜாவுங்கிற ஒரு வெறித்தனமான கொரியன் படத்தை தான் பார்க்க போறோம். பொதுவா மனிதர்களை வேட்டையாடி தின்னக்கூடிய மிருகம்னு பார்த்தா சிங்கம், புலி, கரடின்னு சொல்லலாம். ஆனா இந்த படத்துல கொஞ்சம் வித்தியாசமா ஒரு காட்டு பன்னி மனிதர்களை கொடூரமா வேட்டையாடி அவங்கள சாப்பிடுது. அங்க வாழக்கூடிய மக்களை அப்படி ரணரணமா கொடூரமா பயங்கரமா வேட்டையாடி சாப்பிடும். ஆனா இது கொலையா இல்ல வேற என்னமா தெரிஞ்சதுக்காக தான் இந்த படத்தோட ஹீரோ இந்த கிராமத்துக்கு வருவான். அப்படி வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த காட்டு பன்னியை கொன்னு இந்த ஊர் மக்களை காப்பாத்துறான் இல்லையா அப்படிங்கறதான் ரொம்பவே சுவாரஸ்யமான சொன்ன படம். இந்த படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனல்ல வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கொடுத்துருங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க இப்ப இந்த கதைக்குள்ள போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல இந்த ஆர்மிக்காரங்களாம் ஒரு கூட்டமா சேர்ந்து ஒரு மானை அடிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுல ஒருத்தன் மட்டும் சூச்சு வரும்னு சொல்லி இவனு தனியா வந்துறான். அப்ப அங்க இருக்கிற இடத்துல போய் சூச்சு போயிட்டு இருக்காப்ல கால் தவறி அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்துறான். அப்படியே மடமடன்னு உருண்டு போய் பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளம், ஏற்கனவே செத்து போனா பேச்சு போட்டிருப்பாங்க. அந்த சவப்பெட்டியை வர ஏதோ ஒண்ணு தோண்டி போட்டிருக்கும். இதை பார்த்து பயந்தடிச்சு இவனு மேல வந்துட்டு இருப்பான். அப்ப அந்த இடத்துல விரல துண்டாகி அந்த விரல்ல ஒரு தங்க மோதிரம் இருக்கும். அதை பார்த்து ஆசைப்பட்டு இவன் அந்த மோதிரத்தை எடுத்துடுறான். அப்ப அதே நேரம் சுத்தி இருக்க இடத்துல ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருக்கு. பார்த்து பயந்து போய் இவன் மேல ஏறிட்டு இருக்க அப்ப பக்கத்துல மறைஞ்சிருந்த அந்த காட்டு பன்னி பட்டு வேகமா பாஞ்சு வந்து இவனோட காலை பிடிச்சி தரத்தன்னு இழுத்துட்டு போய் இவனை வேற குதறிட்டு இருக்கும். அடுத்த நாள் காலையில பார்த்தா அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துருது. அந்த செத்து போன பணத்தையும் அந்த பன்னி குதறி போட்டிருக்கும். அதை பார்த்த ஒரு போலீஸ் அவ வேற வாந்தி எடுத்துக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு கேப்டன் வந்து இதெல்லாம் யார் பண்ணிருப்பான்னு இவனுக்கு ஒரே குழப்பமா இருக்கும். தலையை வேற பிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு அதே வழியில ஒரு சின்ன பொண்ணு காலேஜ் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும். அதுவும் சைக்கிள்ல வந்துட்டு இருக்கும். அப்படி வர்ற வழியில திடீர்னு ஒரு பெரிய மாடு வேற குறுக்க போயிருது. இவளும் பயத்துல பக்கத்துல இருக்க அந்த பள்ளத்துல விழுந்துறா. கூடவே அந்த சைக்கிளோட விழுந்திருப்பா. அது மட்டும் இல்லாம இவளுக்கு நிறைய அடிபட்டிருக்கும். அப்ப உதவி கேட்கலான்னு இவளோட போன் மூலமா இவளோட தாத்தாவுக்கு கால் பண்ணா அங்க தாத்தா வேற போன் எடுக்கல. இவளோட தாத்தா ஒரு வேட்டைக்காரன், அவனும் போன் எடுக்க மாட்டான். சரி போன் எடுக்கட்டேன்னு நாமளே மேல போயிடலான்னு அந்த சைக்கிளை தூக்கிட்டு மேடையில ஏற போனா அவளால ஏற முடியல. அதனால அந்த சைக்கிளை போட்டுட்டு இவளு எப்படி அந்த பள்ளத்துல இருந்து மேல வந்துடா. அப்படி மேல வந்த அடுத்த செகண்ட் அந்த வழியா வந்த ஒரு கார் இவளை அடிச்சு போட்டுருது. அந்த கார்ல உள்ளவங்க ரெண்டு பேருமே இறங்கி வந்து பார்த்தா இவளு மூச்சு பேச்சு இல்லாம இருப்பா. இதை பார்த்து இவங்க ரொம்ப பயந்து போயிறாங்க. இவங்க ரெண்டு பேர்ட்டுமே லைசன்ஸ் இருக்காது. எங்க போலீஸ் தெரிஞ்சா நாம மாட்டிக்கிறோம், ஜெயிலுக்கு போயிடும் பயத்துல அந்த பொண்ணு அதே பள்ளத்துல உருட்டி விட்டுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் இவளை மறுபடி பார்த்தா இவ வேற மயக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா உசும்பிட்டு இருப்பா. அப்ப அந்த புல்வெளியில மறைஞ்சது அந்த காட்டு பன்னி இவளோட காலை பிடிச்சி தரத்துல இழுத்துட்டு போய் இவளோட கையும் காலையும் பிச்சு எடுத்துட்டு இருக்கும். அடுத்த நாள் காலையில பார்த்தா நம்ம ஹீரோ அந்த கிராமத்துக்கு வந்துட்டு இருப்பான். கூடவே அவனோட அம்மாவையும் மனைவியும் கூட்டிட்டு வருவான். நம்ம ஹீரோ அந்த படத்துல ஒரு போலீஸ். இந்த கிராமத்துல நடக்கக்கூடிய கொலையில கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நம்ம ஹீரோ வந்துட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாம இவனோட அம்மா கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க. அதனால இவங்க நடந்துக்கிற விதம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். எப்படின்னா ஓடிட்டு இருக்க அந்த வண்டியோட ஸ்டேரிங்கை பிடிச்சி இவங்க அந்த ஆட்டம் ஆட்டுவாங்க. இதுலயே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான் இவங்க எந்த மாதிரி கேரக்டர். இப்படி இருக்க அதே நேரம் இந்த பக்கம் செடிகளுக்கு நடுவே ஒரு சின்ன டென்ட்டை போட்டு இந்த படத்தோட ஹீரோனும் அவனோட ஃப்ரெண்டு ஒன்னா தங்கியிருப்பாங்க. இந்த படத்தோட ஹீரோயின் இருக்கால இந்த பன்னிகளை ஆராய்ச்சி பண்றவ. அதை படமா எடுக்கணும் தான் இவளோட ஆசையே. அப்ப அவனோட ஃப்ரெண்டுக்கார காலையில எந்திரிச்சதுமே பக்கத்துல யூரின் போலான்னு போக அப்ப எதையோ பார்த்து பயந்து போய் நம்ம ஹீரோனை சத்தம் போட கூப்பிட்டுட்டு இருப்பான். அவளும் இவன் ஏன்டா கத்திட்டு இருக்கான்னு பக்கத்துல வந்து அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தா அந்த புத்தகத்தோட துண்டான கை ஒட்டி இருக்கும். இதை பார்த்ததுமே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பதறி போயிறாங்க. கடைசி அந்த காட்டு பண்ணி ஒரு லேடியை தரத்தனை இழுத்துட்டு போயிருக்குமே, இது அந்த லேடியோட கை தான். அன்னைக்கு நைட்டு அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துட இவங்களை என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இருக்கோம். அப்ப மத்த போலீஸ் மிச்சம் மீதி ஏதாவது கிடைக்குமான்னு இவங்களை அந்த இருட்டுல தேடிட்டு இருப்பாங்க. கடைசி அந்த லேடியோட தலை மட்டும் துண்டா இருக்குமா, அதை ஒரு கீசல போட்டு கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்ப அதே நேரம் பார்த்து நம்ம ஹீரோ வந்துடுறான். இதை பார்த்து இது கொலையா இல்ல மிருகம் தான் அப்படி பண்ணிச்சான்னு இவங்களுக்கு இன்னும் சந்தேகமா இருக்கும். அதோட அந்த செத்து போன லேடி யாரு என்னன்னு தெரியாதா, அதனால இந்த ஊர் மக்களுக்கு தகவலை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இவங்க போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில பார்த்தா செத்து போன அந்த லேடியோட தாத்தா வேற வந்துடுறாரு. அந்த வேட்டைக்கார வந்ததுமே என்னோட பேத்தியை தான் காணும் சொல்லிட்டு இருப்பான். அப்போ உடனே அவனை கூட்டிட்டு போய் அங்க இருக்க இந்த மார்ச்சில பார்த்தா இவனோட பேத்தியோட தலை மட்டும் இருக்கும். இதை பார்த்து இவன் ரொம்ப தேம்பி தேம்பி அழுதுட்டு இருப்பான். ஆனா அந்த வேட்டைக்காரனுக்கு தன்னோட பேத்தியை கொண்டது அந்த பண்ணின்னு நல்லாவே தெரியும். அப்ப அந்த லேடியோட மிச்ச மீதி உடம்பு இருக்கும்ல, அது அங்க இருக்க அந்த டாக்டரை செக் பண்ணிட்டு இருப்பான், சோதனை பண்ணிட்டு இருப்பான். அந்த லேடி உடம்பு கூடவே ஒரு ஆணோட விரல் இருக்கும். இவங்களை அது என்னன்னு பாத்துட்டு இருக்கும் போதான் அப்பதான் அந்த வேட்டைக்காரன் சொல்லுவான், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மலை கீழே இருக்க அந்த காட்டு பண்ணி தான். இதை கேட்டதுமே நம்ம ஹீரோனுக்கு ரொம்ப சாக்கு. எது காட்டு பண்ணியா, அதுவா மனுஷனை வேட்டையாடும், அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்க அடுத்த நாள் காலையில அந்த மலைக்கு பக்கத்துல இருக்க தோட்டத்துல மக்கள் எல்லாருமே காய்கறி பழங்களை பறிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பா நம்ம ஹீரோவும் கூட ஒரு போலீஸ் நின்று பாத்துட்டு இருப்பாங்க. அப்ப திடீர்னு ஏதோ அலற சத்தம். இவனை அடிச்சு பிடிச்சு ஓடி போய் பார்த்தா அங்க வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு லேடிய ஒரு பாம்பு வேற கடிச்சிருது. நம்ம ஹீரோ அந்த விஷத்தை வேற எடுத்துட்டு இருப்பா. நம்ம ஹீரோ நின்று பாத்துட்டு இருக்க அப்ப அதே நேரம் இந்த பக்கம் ஒரு ஃபேமிலி தனியா பழத்தை பறிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த இடத்துக்கு அந்த காட்டுப்பண்ணி வந்து இந்த பயல வேற தரத்தனை இழுத்துட்டு இருக்கும். அப்ப அந்த அலற சத்தத்தை கேட்டதுமே நம்ம ஹீரோ ஓடி போய் பார்த்தா அந்த காட்டு பண்ணி அந்த பயல தரத்தனை இழுத்துட்டு போயிட்டு இருக்கும். இவங்கிட்ட அந்த கண்ணை வச்சு சுட்டுக்கிட்டே போவான். அந்த பண்ணியை விரட்டிட்டு போக கடைசி அந்த பண்ணி அந்த பயலை விட்டுட்டு அது வேற ஓடி போயிருது. எப்படியோ நம்ம ஹீரோ அந்த பயலை காப்பாத்தி ஒரு ஆம்புலன்ஸ்ல வேற ஏத்தி விட்டுறான். இந்த காட்டு பண்ணியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோவை நம்பி அந்த தோட்டத்துக்கு மக்கள் யாரும் போகக்கூடாதுன்னு அந்த தோட்டத்தை வேற லாக் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் அந்த தோட்டத்துல வேலை பார்க்கக்கூடிய மக்கள்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து போராட்டம் பண்ணுவாங்க. அந்த தோட்டத்தை வேற திறந்து விடுங்கன்னு இவங்க வேற போராட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க. கூடவே அந்த ஊர் தலைவர் வந்திருப்பான். அப்ப அந்த போலீஸ்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அந்த காட்டு பண்ணியை கொண்டதுக்கு அப்புறம் நீங்க தாராளமா போகலாம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொன்னா இவங்க அத்தனை பேர் துள்ளிட்டு இருப்பாங்க. எப்படி அவங்கள பேசி சமாதானப்படுத்தி அடுத்த நாள் வேட்டைக்காரனே வர வச்சிடறாங்க. ஒரு 7-8 வேட்டைக்காரன் வந்திருப்பாங்க. அப்படி நேரா அந்த காட்டுக்குள்ள போயிடுறாங்க. அப்படி போற வழியில அந்த பன்னியோட தடத்தை பார்த்ததுமே இவங்க அந்த இடத்துல டேரா போட்டுறாங்க. அதே நேரம் அன்னைக்கு நைட் ஆயிருது. அந்த காட்டு பன்னி கண்ட பட்டதுமே அதை போட்டு தரலன்னு இவங்க அத்தனை பேருமே ஒரு இடத்துல ஒளிஞ்சு பாத்துட்டு இருப்பாங்க. அப்ப அந்த காட்டு பன்னி கொஞ்சம் தூரத்துல எதையோ மேய்ஞ்சிட்டு இருக்கும். இதை பார்த்ததுமே இவங்க அத்தனை பேர் கண்ணை எடுத்துக்கிட்டு அந்த பன்னியை வேற விரட்ட ஆரம்பிச்சாங்க. அதுவும் பயந்து ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருக்க போற வழியில ஏதோ ஒண்ணு தட்டி கீழே விழுமே இவங்க ஆல்ரெடி ஏதோ டிராப் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. கரெக்டா அந்த வலைக்குள்ள விழுந்ததுமே இது வேற அப்படியே அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கும். இவங்கள பக்கத்துல வந்து இவங்க இருக்க அந்த கண்ணை வச்சு டப்பு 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 டப்புன்னு சுட்டு அந்த பன்னியை வேற சாவடிச்சிடறாங்க. மறுநாள் காலையில பார்த்தா ஒரு பெரிய ஜேசிபில அந்த பன்னியை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த பன்னியோட உருவத்தை பார்த்து அந்த ஊர் மக்கள் ரொம்ப அசந்து போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டிவி காரங்களும் போட்டோ எடுத்துட்டு இருப்பாங்க. இந்த பன்னியை கொண்டு அந்த வேட்டைக்காரனை அந்த ஊர் மக்களை ரொம்ப பாராட்டிட்டு இருப்பாங்க. அப்ப அதே நேரம் பார்த்து நம்ம ஹீரோவும் நம்ம வேட்டைக்காரனும் வந்துடுறாங்க. அப்ப இந்த பன்னியை பார்த்து, இந்த பன்னியா என்னோட பேத்தியை சாகடிச்சிச்சு, அதுக்கு வாய்ப்பே இல்ல, ஒருக்கா அந்த பன்னி இந்த பன்னி தானா, கண்டிப்பா இது சாப்பிட்ட சாப்பாடு 3 நாளைக்கு செரிமானம் ஆகாது, அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலான்னு இந்த பன்னியை வேற கொண்டு போயிடுறாங்க. அப்ப அந்த பன்னியோட வயிற்று அறுத்தா உள்ள இருந்து ஒரு கோழி முழுசா வரும். அடுத்ததா பார்த்தா ஒரு புத்தகம் வரும், அது பாதியா இருக்கும். இந்த புத்தகத்தை பார்த்ததுமே நம்ம வேட்டைக்கார வேற விழுந்து விழுந்து அழுவான். ஏன்னா அவன் பேத்தியோட புத்தகம். இந்த புத்தகம் பாதியா இருக்கிறத வச்சு இந்த வேட்டைக்கார ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பான். ஆக்சுவலா என்னன்னா இவனோட பேத்தியை வேட்டையாடுனது ஒரு ஆண் பன்னி, ஆனா இப்ப செத்து கிடக்கிறது ஒரு பெண் பன்னி. உணவுகளை வேட்டையாடி அந்த ஆண் பன்னி நேரா அந்த பெண் பன்னிக்கு போய் கொடுக்கும். அதை இந்த ரெண்டு சேர்ந்துதான் சாப்பிடும் போல. இது புரிஞ்சதுமே காட்டுக்குள்ள இன்னொரு பன்னி இருக்கிறத இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப அதே நேரம் அந்த பக்கம் ஊருக்குள்ள பார்த்தா அந்த கிராம மக்கள்லாம் அந்த பன்னியை கொண்டதுக்காக பட்டுச்சோரா பாட்டி வேற கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஆட்டமும் பாட்டமும் குடியும் கூத்தியுமா ஒரே அமர்க்கலமா இருக்கும். அந்த இடத்துல நம்ம ஹீரோயினும் கூட அவனோட ஃப்ரெண்டு வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஊருக்கார அத்தனை பேர் அங்கதான் இருப்பாங்க. கூடவே அந்த போலீஸ்காரங்க இருப்பாங்க. இவங்க ஆட்டம் போடிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துக்கு அந்த காட்டு பன்னி வந்துருது. ஏன்னா அதோட துணையை கொண்டதுனால அது வெறி பிடிச்சி முத்தி போய் இவங்களை வேட்டையாடுறதுக்காக அந்த இடத்துக்கே வந்திருக்கும். இதை பார்த்து மக்கள்லாம் பயந்து போய் அப்படி அங்கிட்டு தெரிச்சு ஓடிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த வேட்டைக்காரன் தான் கண்ணை வச்சுக்கிட்டு அந்த காட்டு பன்னியை ஏம் பண்ணிட்டே இருப்பான். அங்க இருக்க அந்த கண்ணாடி உடைச்சதுமே அந்த காட்டு பன்னி வேற உள்ள வந்துருது. அப்படி உள்ள வந்து அடுத்த நிமிஷமே அங்க இருக்க ஒவ்வொருத்தனையும் பிச்சு எடுத்துட்டு இருக்கும். கையை காலுன்னு கடிச்சு குதறிட்டு இருக்கும். ஒவ்வொருத்தன் அலறிட்டு அங்கிட்டு ஓடிட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாம கூட்டத்துல இருந்து 2-3 பேர் அந்த ஜன்னல் வழியா தப்பிச்சு போயிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த போலீஸ்காரங்களும் பயந்து போய் அங்க இருக்க தூணை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறி உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப இன்னொரு போலீஸ்காரன் அந்த தூணை பிடிச்சி மேலே ஏறிட்டு இருப்பான்ல. அப்ப வேகமா அந்த பன்னி வேற அந்த தூணை முட்டி அந்த போலீஸ்கார வேற கீழே விழுந்துடுறான். அப்ப அவனோட காலை கடிச்சு தரத்தன்னு இழுத்துட்டு போய் அங்க இருக்க அந்த செவத்துல தூக்கி எறிஞ்சிடும். அடிச்ச அடியில அவன் வேற மயங்கிடுறான். அதே இடத்துல நம்ம ஹீரோட அம்மாவும் அவனோட மனைவி இருப்பாங்க. இதை நான் முதல்ல சொல்ல மறந்துட்டேன். அவனோட மனைவி வேற நிற மாசமா இருப்பாங்க. அந்த பன்னியை பார்த்து பயத்துல கதறிட்டு இருக்கும்போதான் அந்த இடத்துல ஒரு ஜேசிபி மாதிரி இருக்கும். அதுக்குள்ள ஒரு போலீஸ் இருப்பான். அப்ப இதை பார்த்து உடனே நம்ம ஹீரோவுக்கு போனை போட்டு சொல்லிடுறான். அவன் இதை கேட்டதுக்கு அப்புறம் தன்னோட அம்மாவுக்கும் மனைவிக்கும் ஏதாவது ஆயிருமோன்னு பயந்துகிட்டு இவன் வந்துட்டு இருக்க இந்த பக்கம் அந்த காட்டு பன்னி வேற எல்லாத்தையும் வேட்டையாடிட்டு இருக்கும். அப்ப அந்த வேட்டைக்காரன் அவனோட கண்ணை வச்சுக்கிட்டு அந்த பன்னியை வேற ஏம் பண்ணிட்டு இருப்பான். அப்ப இவனை பார்த்துக்கிட்டே அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல வர இவனுக்கு வேற பயத்துல அள்ளு விட்டு சுச்சா வேற போயிட்டு இருப்பான். அவனு ஆடாம அசையாம அந்த கண்ணை பிடிச்ச முடிக்க நிக்க அந்த பன்னி வேற அவனை கடந்து போயிருது. அந்த காட்டு பன்னி போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோவும் அந்த வேட்டைக்காரனும் உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்து பார்த்தா நல்ல வேலையா அவனோட அம்மாவையும் அவனோட மனைவி எதுவும் பண்ணாம அந்த இடத்தோட போயிருக்கும். அதுக்கப்புறம் அடிப்பட்டவங்க எல்லாத்தையும் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சுறாங்க. அடுத்த நாள் அந்த பன்னியை கொல்றதுக்காக இவங்க அத்தனை பேரும் ரெடி ஆயிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ அந்த 2 வேட்டைக்காரங்க அப்புறம் ஒரு கேப்டன் இவங்க எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருப்பாங்களா. அப்பதான் நம்ம கேப்டன் சொல்லுவான், இந்த பன்னியோட தோல் பார்த்தா ரொம்பவே திக்கா இருக்கும், அதனால சாதாரண புல்லட்டால அதுகளை சாகடிக்க முடியாது, அதுக்குன்னு ஒரு தனி புல்லட் இருக்குன்னு சொல்லி இவங்ககிட்ட ஏகப்பட்ட துப்பாக்கி இருக்கும் போல அதை எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொரு ஆள் கொடுத்துட்டு இருப்பான். அப்ப அதே நேரம் பார்த்தா நம்ம ஹீரோட மனைவி வேற போன் அடிப்பா. அப்ப இவனு என்ன ஏதுன்னு கேட்டா இவனோட அம்மா வீட்டுல இல்லையா, எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டாங்களாம். இதை கேட்டது நம்ம ஹீரோ பதறி போய் அவனோட ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு அவனு ஒரு இடமா தேடி பார்ப்பான். அவங்க அம்மா எங்கெங்க போவாங்களோ அந்த இடம் தேடி பார்த்தாலும் அவங்களோட அம்மாவை காணோம். அப்ப திரும்ப வந்து நம்ம வேட்டைக்காரன் சொன்னா கண்டிப்பா அந்த காட்டு பக்கம் தான் போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்க அப்ப ஹீரோனி வந்ததுமே நானும் உங்க கூட வரேன்னு சொல்லவும் அவளை வேற கூட்டிக்கிட்டு இவங்க 6 பேருமே அந்த காட்டுக்குள்ள போயிடுறாங்க. அப்படி போற வழியில பார்த்தா நிறைய ஆடு மாடெல்லாம் செத்து கிடக்கும். அது எலும்பு கூடவும் இருக்கும். இது அத்தனையுமே அந்த காட்டு பண்ணி தான் எல்லாத்தையும் வேட்டையாடி தின்றுருக்கும். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இவங்களும் அந்த மலைக்கு மேல வந்துடுறாங்க. ஆனா அந்த மலைக்கு மேல ஆல்ரெடி ஒருத்தன் ஒரு வயசானவன் தங்கியிருப்பான். அவனை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டா அவன் ஒரு பழைய வேட்டைக்காரனா, இவங்கிட்ட ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கலன்னு இவங்கள உள்ள வந்துடுறாங்க. அப்ப அந்த பெருசுகிட்ட காட்டுக்குள்ள ஒரு பன்னி இருக்கு, அது ஊருக்குள்ள வந்து அத்தனை பேருமே வேட்டையாடிட்டு இருக்கு, அதை வேட்டையாடுறதுக்காக நாங்க போயிட்டு இருக்கோம் சொல்ல அப்ப அந்த பெருசு ஒண்ணு சொல்லுவோம், இந்த பன்னி என்ன இதை விட பெரிய பெரிய மிருகம்லாம் அந்த காலத்துல நாங்க வேட்டையாடி இருக்கோம், அதுக்குன்னு ஒரு பெரிய டிராப்பே வச்சிருக்கோம், அதை வச்சுதான் பெரிய பெரிய மிருகங்களை நாங்க வேட்டையாடும் சொல்லுமே. அப்ப அந்த டிராப் எங்க இருக்குன்னு கேட்டா இதே காட்டுக்குள்ளதான் அந்த டிராப் இருக்குன்னு சொல்லுமே. இவங்களை அதை கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் காலையில போய் பார்க்கலான்னு அன்னைக்கு நைட் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்ப திடீர்னு வெளியே ஏதோ சத்தம் கேட்குமே. இவங்க அத்தனை பேர் கையில கண் எடுத்துக்கிட்டு வெளியே வந்ததுமே வரிசையா பதுக்கி இருப்பாங்க. ஒருவேளை அந்த காட்டு பனியாந்தா போட்டு தள்ளலான்னு ஒளிஞ்சிருந்தா அந்த மரக்கிளையிலிருந்து வர்றது இவனோட அம்மா தான். இதை பார்த்து நம்ம ஹீரோ சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு அங்கேயே தங்கிடுறாங்க. மறுநாள் விடிஞ்சதுமே இவனோட அம்மாவை மட்டும் அனுப்பி வச்சுட்டு இவங்க திரும்ப அந்த காட்டு பக்கம் போயிட்டு இருப்பாங்க. அந்த டிராப்பை தேடி போயிட்டு இருப்பாங்க. அப்படி போற வழியில அந்த பன்னியோட கால் தடம் நிறைய இருக்கும். இதை பார்த்துக்கிட்டு நேரம் அந்த டிராப் இருக்கிறதுக்கு வந்துடுறாங்க. அது பார்க்கவே ரொம்ப பெருசா இருக்கும். ஆனா ரொம்ப பழமையா இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் சரி பண்ணா இது கண்டிப்பா வேலை செய்யணும். இவங்க அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டிராப்பை வேற ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டிராப்பை சுத்தி ஒரு லேசர் டிராப் ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு பாம்பை கட்டி வச்சுட்டு இவங்க இந்த பக்கமா வந்து பார்த்தா ஒரு மரத்துக்கிட்ட ஒரு பெரிய குகை இருக்கும். அந்த குகைக்குள்ளதான் அந்த காட்டு பன்னி இருக்குன்னு நினைச்சு இந்த புது வேட்டைக்காரன் ஒரு பாம்பை வேற தூக்கி போட்டு வந்துடுறான். டமான்னு வெடிச்சதுக்கு அப்புறம் இவங்களை கையில கண் எடுத்துக்கிட்டு அப்படி பயத்தோட உள்ள போய் பார்த்தா அந்த குகைக்குள்ள ஒரு 4-5 குட்டி பன்னி செத்து கிடக்கும். ஆனா ஒரே ஒரு குட்டி பன்னி மட்டும் உசுரோட இருக்கும். இதை பார்த்தது நம்ம வேட்டைக்காரன் அந்த உயிரோட அந்த குட்டி பன்னியை மட்டும் கையில எடுத்துக்கும் சொல்லுமே இவங்களை கையில எடுத்துட்டு இருக்க அப்ப வெளியே பார்த்தா அந்த காட்டு பன்னி வேற வந்துருது. இந்த காட்டு பன்னி வரதை பார்த்ததுமே இவங்க அத்தனை பேரும் பயத்துல தெரிச்சு அந்த இடத்த விட்டு ஒரே வட்டமா ஓடிட்டு இருப்பாங்க. ஜஸ்ட் மிஸ் தான் நம்ம ஹீரோட கையை கடிச்சிருக்கோம். இவங்களை பதறிக்கிட்டு அந்த காட்டு பக்கமா ஓடிட்டு இருக்க பின்னாடி அந்த காட்டு பன்னி வேற இவங்களை துரத்திட்டே வந்துட்டு இருக்கும். அப்படி ஓடி வர வழியில பாக்குறதுக்கு ஏதோ குகை மாதிரி இருக்கும், ஒரு பைப்பு மாதிரி இருக்கும். அதுக்குள்ள இவங்க ஓடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்க அப்ப நம்ம கடைசியா நம்ம ஹீரோ தானே பின்னாடி வந்துட்டு இருப்பான். அவனும் போயிட்டு இருக்க பின்னாடி வந்த அந்த காட்டு பன்னி வர அதோட பல்ல வச்சு நம்ம ஹீரோட பெடக்ஸ்ல ஒரே குத்து. வழியில கத்திட்டு இருக்க அந்த பன்னி போனதுக்கு அப்புறம் அப்ப நம்ம ஹீரோட பெடக்ஸ்ல தான் அடிபட்டு இருக்கும்ல, அந்த இடத்துல வெடி மருந்தை போட்டு கொளுத்தி விடாம வலி தாங்க முடியாம ஓடி போய் அந்த குளத்துல வேற உட்காந்துறான். இதை பார்த்து இவங்க சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதே நேரம் இந்த பக்கம் அந்த காட்டு பன்னி வர அதோட குகைக்கு வந்து பார்த்தா அதுங்களோட குட்டி செத்து கிடக்கிறத பார்த்து அதுக்கு வேற பயங்கரமா வெறி ஏறிட்டு இருக்கும். இவங்களை பழி வாங்குறதுக்காக திரும்ப வந்துட்டு இருக்கும். அதே நேரம் அன்னைக்கு நைட் ஆயிருது. இவங்க ரெடி பண்ணி வச்சாங்களே அந்த டிராப்பு, அந்த இடத்துல இவங்க தங்கியிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு தூக்கத்தை போடலான்னு இவங்க தூங்கிட்டு இருக்க அப்ப திடீர்னு ஏதோ ஒரு சத்தத்தை கேட்டதுமே இந்த புது வேட்டைக்காரன் அவனோட கண் எடுத்துக்கிட்டு வந்துடுறான். அப்ப வந்து அந்த டிராப்பு கிட்ட வந்து பார்த்தா அந்த இடத்துல ஏதோ ஒரு பெரிய ஆடு. சரி ஆடு தானு சொல்லி திரும்பி பார்த்தா பின்னாடி நிக்கும் பாருங்க அந்த காட்டு பன்னி. இவனை ஒரே அடி. இவன் வேற பயங்கரமா கத்தமே அந்த சத்தத்துல மத்த பேர் எந்திரிச்சிடறாங்க. ஓடி வந்து பார்த்தா அந்த புது வேட்டைக்காரனை அந்த காட்டு பன்னி பயங்கரமா அட்டாக் பண்ணிட்டு இருக்க அவனை விடாம அவங்கிட்ட இருக்க அந்த கத்தியை வச்சு அந்த காட்டு பன்னி வேற கொத்திட்டு இருப்பான். இருந்தாலும் அதை போட்டு அட்டாக் பண்ணிட்டே இருக்கும். அப்ப நம்ம வேட்டைக்காரன் அவங்கிட்ட இருக்க அந்த துப்பாக்கியை வச்சு அந்த பன்னியை ஏமனி சுடப்போனா பதட்டத்துல அவனால சுட முடியல. அப்படி குறி மிஸ் ஆயிட்டே இருக்கும். இதை பார்த்து அந்த காட்டு பன்னி பயங்கரமா ஓடி வருமே இந்த வேட்டைக்காரன் கையில ஒரு கொடை வச்சிருப்பான்ல, இந்த கொடையை வச்சு அந்த பன்னி ஒண்ணும் பண்ண நினைச்சு அந்த பன்னிக்கு முன்னாடி அந்த கொடையை வேற விரிச்சு நின்னுட்டு இருப்பான். அது வேற வந்த ஸ்பீடுக்கு இவங்களை முட்டி தூக்கி வீசிரும். இப்படி தூக்கி வீசினதுல நம்ம வேட்டைக்காரனுக்கு வேற நெஞ்சில பயங்கரமா அடிபட்டிருக்கும். வழியில அவனு கத்திட்டு இருப்பான். அப்ப அதே நேரம் அந்த காட்டுப்பன்னி எங்கடா பார்த்தா இவங்க ஒரு பெரிய டிராப் வச்சிருப்பாங்களே, அந்த டிராப்புக்குள்ள போய் சிக்கிக்கிறோம். அப்ப இதாண்டா சாக்குன்னு இவங்க தப்பிச்சு போலான்னு பார்த்தா அந்த இடத்துல அந்த புது வேட்டைக்காரன் வேற எந்திரிச்சு கூட நிக்க முடியல. அவன் உடம்புல அப்படி ரத்தமா வந்துட்டு இருக்கும். உசுருக்கு வேற போராடிட்டு இருப்பான். அப்ப இவனை எப்படியா தூக்கிட்டு போலான்னு பார்த்தா அவன் வாயால சொல்லிடுவான், இந்த இடத்த விட்டு நீங்க போங்க, கண்டிப்பா நான் பொழைக்க மாட்டேன், என்னால என்ன முடியுதா நான் பாக்குறேன்னு சொல்லுமே. இதை கேட்டதுக்கு அப்புறம் இவங்க 3 பேருமே நம்ம வேட்டைக்காரனை கைத்தாங்களா புடிச்சுக்கிட்டு அந்த புல்வெளி பக்கமா ஓடிட்டு இருப்பாங்க. அப்ப அதே நேரம் அந்த காட்டு பன்னி வேற இவங்களை துரத்திக்கிட்டு அந்த புல்வெளி பக்கமா வந்துட்டு இருக்கும். ஏன்னா அந்த புது வேட்டைக்காரனை சாவடிச்சுட்டு தான் அது நேரம் இங்க ஓடி வந்துட்டு இருக்கும். அது எதுக்காக ஓடி வருதுன்னா இவங்களை பழி வாங்க மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இதோட குட்டி ஒரு குட்டி இருக்கும், அதை எடுத்துட்டு போலான்னு தான் இவங்களை வேற துரத்தி வந்துட்டு இருக்கோம். இவங்களை பயந்துகிட்டு அந்த புல்வெளி பக்கமா ஓடிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் தூரம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வேட்டைக்காரனால ஓட முடியல, ஒரு இடத்துல உட்காந்துறான். அப்ப அந்த கண்ணாடி போட்டிருப்பானே அந்த கேப்டன் சொல்லுவான், நம்ம ஹீரோ பார்த்து நாம இப்படியே ஓடிட்டு இருந்தா அது நம்மள ஈஸியா அட்டாக் பண்ணிரும், அது தேடி வருது அது குட்டியை தான், நீ இந்த குட்டியை எடுத்துக்கிட்டு இந்த ஊர் பக்கமா ஓடிப்போன்னு சொல்லுமே. இதை கேட்டு நம்ம ஹீரோ ரொம்ப சாக்காயிரான். அதே நேரம் ரொம்ப பயந்து போயிடறான். என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பான். உனக்கு ப்ரமோஷன் வேணும் இல்லையா, அப்ப வேணா நான் சொல்ற செய், இந்த குட்டியை எடுத்துக்கிட்டு நீ ஊர் பக்கமா ஓடு, நாங்க 2 பேரும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஆளை கூட்டிட்டு வர சொல்லிட்டு இவன்ட்ட வேற அந்த குட்டியை கொடுத்ததும் நம்ம ஹீரோ அந்த குட்டியை தூக்கிக்கிட்டு அந்த வயலுக்கு மேல தூக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடுவான். கூடவே நம்ம ஹீரோன்னு ஓடி வருவான். அப்படி ஓடி வர்ற வழியில ஏதோ ஒரு மேடு மாதிரி இருக்கும். அதுல தவறி கீழே ஒரு பள்ளத்துல விழுந்துறாங்க. கீழே வேற சகதியா இருக்கும். அதுக்குள்ள உருண்டு பிறண்டுறாங்க. பின்னாடியா பார்த்தா அந்த பன்னி வேற உருண்டு கீழே விழுந்துரு. இந்த பன்னியை பார்த்ததுமே இவங்க 2 பேரும் பயந்து போய் பின்னாடி இருக்க அந்த பாறையில வேற சாஞ்சிடறாங்க. அப்ப அந்த காட்டு பன்னிக்கு வேற இவங்களை சரியா அடையாளம் தெரியாது. அப்ப நம்ம ஹீரோ பக்கத்துல ஒரு பாம்பு வேற அவனோட சட்டைக்குள்ள போய் வெளியே வருமே. இவனும் பயந்தடிச்சு அந்த பன்னி போனதுக்கு அப்புறம் ஒரே ஓட்டமா ஊருக்குள்ள ஓடி வந்துட்டு இருப்பான். பின்னாடியே அந்த பன்னி வேற துரத்திட்டு வர அப்ப அந்த இடத்துல ஏதோ டனல் மாதிரி இருக்கும். அந்த டனலுக்குள்ள பார்த்தா பாக்குறது ஏதோ தண்டவாளம் மாதிரி போயிருக்கும். நேரம் எங்க போயிருக்கும்னா பக்கத்துல ஒரு பெரிய ஃபேக்டரி இருக்கும். அது வரைக்கும் தண்டவாளம் போயிட்டு இருக்கும். அந்த தண்டவாளத்துல போறதுக்காக ஒரு வண்டியை வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி வண்டி நம்ம நிறைய படத்துல பார்த்திருப்போம். அதே மெத்தட் தான். இவங்க 2 பேரும் அதுல உட்காந்துக்கிட்டு தப்பிச்சு போறதுக்காக அந்த வண்டியை வேற கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப பின்னாடி பார்த்தா அந்த காட்டு பன்னி பயங்கரமா பட்டு வேகத்துல ஓடி வந்ததுமே இந்த வண்டியோட பின்பக்கமா முட்டவும் ஜஸ்ட் மிஸ் தான் நம்ம ஹீரோட காலே துண்டா போயிருக்கும். இது முட்டுன வேகத்துல கொஞ்சம் தூரத்துல அது வேற வண்டி போயிருது. அப்படி அந்த வண்டியை வேகமா அழுத்த அழுத்த அது வேற ஸ்பீடா போய் நேரா அந்த ஃபேக்டரிக்குள்ளே போயிருது. அப்படி வேகமா போயிட்டு இருக்க முன்னாடி பார்த்தா இவங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய இரும்பு கம்பி இருக்கும். அப்படியே போனா இவங்க சோலி முடிஞ்சிரும். இவனு எவ்வளவு ட்ரை பண்ணி அதை பிரேக் பண்ணி பார்த்தா அது நிக்கவே இல்லை. கடைசியா இழுத்து பிடிக்கவுமே அந்த கம்பி பக்கத்துல வரவும் இந்த வண்டியை நின்றுது. ஜஸ்ட் மிஸ் தான் நம்ம ஹீரோட தலையை துண்டா போயிருக்கும். அப்ப பின்னாடி பார்த்தா அந்த பன்னி வேற அந்த ஃபேக்டரிக்குள்ள வந்துருது. இதை பார்த்து பயந்து போய் இவங்க 2 பேருமே ஏதோ பாக்குறதுக்கு சின்னதா டனல் மாதிரி இருக்கும், அதுக்கு கீழே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. கூடவே கையில வேற அந்த குட்டி பன்னி வச்சிருப்பாங்க. அப்ப மேல பார்த்தா இவங்க தலைக்கு மேல நிக்கும். அப்படியே அந்த பன்னி வாயில இருந்து ஏதோ செல்லு மாதிரி வடிஞ்சு நம்ம ஹீரோட மூஞ்சில விழுந்துரும். இவனு அது வழி இல்லாம அதை பார்த்துட்டு இருக்க அப்ப அந்த குட்டி பன்னி வேற வி வி வின்னு கத்துமே இதோட சத்தத்தை கேட்டு இவங்க இருக்க இடத்த அந்த காட்டு பன்னி வேற கண்டுபிடிச்சிடும். அப்ப அந்த காட்டு பன்னி இவங்களை அட்டாக் பண்ண வர இவங்க திரும்ப ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருப்பாங்க. அப்போ முன்னாடி ஏதோ ஒரு ஏணி மாதிரி இருக்கும். அந்த ஏணியை பிடிச்சி சடசடன்னு மேல ஏறிட்டு இருக்க இது வந்த ஸ்பீடுக்கு அந்த ஏணியை மட்டுமே ஏணி பாதியா உடஞ்சு கீழே விழும். அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் மேலே ஏறிடுறாங்க. எப்படியோ தப்பிச்சுறாங்க. அப்ப அந்த காட்டு பன்னி வர இவங்களை பாத்துக்கிட்டு அந்த பக்கமா போயிட்டு இருக்கும். அப்ப இவங்க வேற கீழே போக முடியாது, என்ன பண்ண தெரியாம முழிச்சிட்டு இருக்க அப்பதான் நம்ம ஹீரோ ஒரு ஐடியா கொடுப்பா. பக்கத்துல ஒரு பெரிய லிப்ட் இருக்குமா, அந்த லிப்டுக்குள்ள போய் எப்படியாவது அந்த பன்னி அதுல சிக்க வச்சிட்டோம்னா அதை நம்ம சாவடிச்சிடலாம் சொல்ல இதை கேட்டு நம்ம ஹீரோ போகவே மாட்டான். அவன் வேற ரொம்ப பயந்துட்டு இருப்பான். அப்ப அதே நேரம் இந்த பக்கம் இந்த போலீஸுக்காரங்க இவங்களை காப்பாத்துறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்க மறு திரும்ப இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோ எப்படியோ அந்த கையில ஒரு குட்டி பன்னி எடுத்துக்கிட்டு இவன் அங்க இருக்க அந்த பைப்புல இறங்கிட்டு இருப்பான். நம்ம ஹீரோ அந்த பக்கமா போறதுக்காக செவரோட இருக்க அந்த கம்பியை பிடிச்சி அவ அந்த பக்கம் போயிட்டு இருப்பா. ஏன்னா அந்த பக்கம் தான் அந்த லிப்டோட மொத்த கண்ட்ரோல் இருக்கும். அதனால அதை பார்த்து அவ போயிட்டு இருக்க இவன் அந்த பைப்பை பிடிச்சி கீழே வந்துறான். கையில வச்சிருக்க அந்த பன்னிக்குட்டியை கொண்டு போய் அந்த காட்டு பன்னி முன்னாடி வந்துடுறான். அப்ப அவன் தலையில போட்டிருந்த அந்த ஹெல்மெட்டை எடுத்து அந்த காட்டு பன்னி மேல வீசுமே இவனை பார்த்து பயங்கரமா துரத்திட்டு வரும். இவனும் பயந்து ஒரே வட்டமா ஓடிட்டு இருப்பான். அங்க இருக்க சந்து புந்தா ஓடிட்டு வர இது வேற பின்னாடி துரத்திட்டே வரும். அப்ப அந்த லிப்ட் கிட்ட வந்ததுமே அந்த குட்டி பன்னியை வேற அந்த லிப்டுக்குள்ள தூக்கி வீசிறான். இவன் அந்த லிப்ட் முன்னாடி நின்றுட்டு இருப்பானா, அது இவனை பார்த்து பயங்கரமா ஓடி வருமே. இவன் ஜஸ்ட் மிஸ் விலகும். அதுக்குள்ள போய் முட்டும் பார்த்தா அப்படியே பிரேக்க போட்டு நின்றுது. இதை பார்த்து நம்ம ஹீரோ பயந்து போய் நின்றுட்டு இருப்பான். அப்ப இவனை கடிச்சு போட்டலாமா இல்ல குட்டியை காப்பாத்தலாமான்னு ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா குட்டியை தான் காப்பாத்தணும்னு இந்த காட்டு பன்னி வர அந்த லிப்டுக்குள்ள போக கரெக்டா அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோ மேல இருந்து அந்த லிப்ட் ஆன் பண்ணதுமே அது சருன்னு வந்து அந்த பன்னியோட தலையில மாட்டிக்கிறது. அப்படியே வழியில கத்திட்டு இருக்கும். இவங்க நினைச்ச மாதிரியே அந்த லிப்டுக்குள்ள அந்த பன்னியை மாட்ட வச்சுட்டாங்க. அப்ப அந்த லிப்டுக்குள்ள தான் அந்த குட்டி பன்னி இருக்குமே. நம்ம ஹீரோயின் கீழே வந்ததும் அந்த குட்டி பன்னியை வேற தூக்கிறா. அப்ப அதே நேரம் நம்ம ஹீரோ அந்த ஃபேக்டரிக்குள்ள சில வெடிமருந்து இருக்கும். அந்த வெடிமருந்தை எடுத்து பத்த வச்சு அந்த லிப்டுக்குள்ள தூக்கி போட்டதுமே இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருக்க பின்னாடி வெடிச்ச சிதறி அந்த இடத்துல அந்த பன்னி செத்து போயிருது. மறுநாள் விடிஞ்சதுமே அந்த இடத்துக்கு பொதுமக்களும் போலீஸும் வந்துடுறாங்க. அங்க இருக்க அத்தனை பேருமே நம்ம ஹீரோனை பாராட்ட அதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த படம் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு வித்தியாசமான படத்துல பார்க்கலாம். Thank you.